வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் இதுக்கு முன்னால் ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன். ஸ்டேட் Bank ஆஃப் இந்தியா, உச்ச நீதிமன்றம், இது இவங்க இருவருக்கும் நடந்த பிரச்சனையை பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன போட்டிருந்தேன்னா, அது கீழே கொடுக்குறேன் உங்களுக்கு அந்த லிங்க்கு கூட, அதை பாருங்கள். ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன போட்டு சுருக்கமாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன போட்டிருந்தேன்னா, ஸ்டேட் Bank ஆஃப் இந்தியா அந்த எலக்ட்ரல் பாண்டினுடைய டீட்டெயில்ஸை கமிஷனர்கிட்ட, எலெக்ஷன் கமிஷனர்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதி அரசியல் சாசன அமர்வு சொல்லியிருந்தாங்க. உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ஸ்டேட் Bank ஆஃப் இந்தியா என்ன பண்ணாங்க, சார் எங்களால் கொடுக்க முடியாது, எங்களுக்கு ஜூன் 30ஆம் தேதி வரலாம் டைம் வேணும், அதெல்லாம் கலெக்ட் பண்ணுறது கஷ்டம், அந்த டீட்டெயில் கலெக்ட் பண்ணுறது கஷ்டம், அதனால் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி மனு போட்டிருந்தாங்க. இதுதான் நான் ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ரெண்டாவது வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, உச்சநீதிமன்றம் அந்த மனுவை விசாரிச்சுட்டு என்ன சொன்னாங்க, நீங்கள் 12ஆம் தேதி கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் கொடுத்துடணும், இந்த எலக்ட்ரல் தேர்தல் பத்திரத்தினுடைய எல்லா விவரங்களையும் நீங்கள் கமிஷனர்கிட்ட, தேர்தல் கமிஷனர்கிட்ட கொடுத்துடணும், இதுக்கு மேலே டைம் உங்களுக்கு கொடுக்க முடியாது. என்ன உங்கள் இவ்வளோ நாள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க, என்ன இந்த டீட்டெயில்ஸ்லாம் எடுக்காமல் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. உங்கள்கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது, எல்லாம் போய் ஒரு பேங்க்கில் தான் சேருதுன்றீங்க, மும்பையில் இருக்க ஒரு பேங்க்கில் இந்த டீட்டெயில்ஸ்லாம் போகுதுன்றீங்க, ஒரு பேங்க்கில் உட்காந்து உங்களால் எடுக்க முடியாதா அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 12ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அந்த டீட்டெயில் கொடுத்தே ஆகணும், கொடுக்கலாம் கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. ஸ்டேட் Bank மேலே எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க உச்சநீதிமன்றம். உடனே ஸ்டேட் Bank என்ன பண்ணாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியாமல் நம்ம அதோடு நிறுத்திடணும். என்ன பண்ணுவாங்க State Bank of India என்ன பண்ணுவாங்களோன்னு தெரியல, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அதோட ரெண்டாவது வீடியோ நிறுத்திடணும். இது மூணாவது வீடியோ. இந்த வீடியோ தான் climax. State Bank of India என்ன பண்ணுது, அந்த டீட்டெயில் கொடுத்ததா, இவங்க வாங்கிட்டாங்களா, கொடுக்கலாம் என்ன ஆகும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So State Bank of India 12ஆம் தேதிக்குள்ளே இந்த டீட்டெயில்ஸ், தேர்தல் பத்திரம் பற்றிய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தலைமை தேர்தல் கமிஷனிடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருந்தது உச்சநீதிமன்றம்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எல்லா டீட்டெயிலும் உங்கள்கிட்ட இருக்குது. சும்மா அங்கே கலெக்ட் பண்ணால் இங்கே கலெக்ட் பண்ணணும், அது பண்ணணும் இது பண்ணுன்றதெல்லாம் வேணாம். எங்களுக்கு 12ஆம் தேதி நீங்கள் கொடுக்கணும். 12ஆம் தேதி எங்களுக்குன்னா 12ஆம் தேதி அந்த டீட்டெயில்ஸை கமிஷனர்கிட்ட கொடுக்கணும், எலெக்ஷன் கமிஷனர்கிட்ட. அப்படி நீங்கள் கொடுக்க தவறினீங்கன்னா உங்களை கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னோடனே இவங்க ஸ்டேட் Bank என்ன பண்ணாங்க, பயந்துட்டாங்க. என்னடா உச்சநீதிமன்றத்துக்கிட்ட நம்ம மோத முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு சரி அப்படின்ட்டு டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி நேற்று கமிஷனர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. டிஜிட்டல் மூலமாக கொடுத்துட்டாங்க. டிஜிட்டல் மூலமாக பென்ட்ரைவில் கொடுத்தாங்களா, சிடியில் கொடுத்தாங்களா, இல்லை இமெயிலில் அனுப்பிச்சாங்களா அதெல்லாம் தெரியல. டிஜிட்டல் மூலமாக கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உச்சநீதிமன்றம் சொன்ன கெடுக்குள்ளேயே அந்த டைமுக்குள்ளேயே இவங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க, கமிஷனர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ SBI ஒரு வழியாக தப்பிச்சிச்சு. இப்போது இந்த SBI என்னென்ன கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியாது. SBI டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு தெரியுது. ஆனால் டீட்டெயில்ஸ் என்னென்ன கொடுத்தாங்க, Supreme court கேட்ட எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்குறாங்களா இல்லை அரைகுறையாக கொடுத்துருக்குறாங்களா நமக்கு தெரியல. இப்போ பார்த்தோம்னா ஒரு அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா சில அடிப்படை இருக்கும். என்னைக்கு பணம் கட்டினாங்க, யார் கட்டினது, யார் பேரில் கட்டினாங்க, எவ்வளோ அமௌண்ட் கட்டினாங்க, அதை என்னைக்கு அந்த பார்ட்டி வாங்கிச்சு இப்படின்னு டீட்டெயிலாம் இருக்கும். இந்த குறைஞ்சபட்ச டீட்டெயில் இருக்கும். அந்த ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் அந்த டீட்டெயில் இருக்கா, அந்த டீட்டெயில் கொடுத்துருக்குறாங்களா ஸ்டேட் பேங்க்கு அப்படின்றது நமக்கு தெரியல. இந்த ஃபார்மெட்டில் கொடுத்துருந்தா நமக்கு டக்குன்னு அது பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ஓ, இந்த கம்பெனி இவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, இவ்வளோ பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க, இந்த அரசுக்கு இந்த கட்சிக்கு கொடுத்துருக்குறாங்க, இவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, எல்லா விவரமும் நமக்கு அதில் தெரிய வந்துடும். ஆனால் இவங்க என்ன ஃபார்மெட்டில் கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்க என்ன ஃபார்மெட் இருக்குதோ அப்படியே கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு செய்தி வந்தது. ஸோ இவங்க எப்படி கொடுத்தாங்கன்னு தெரில. அது தெரிஞ்சால் நமக்கு வருகின்ற 15ஆம் தேதி மார்ச் 15 அதை அப்லோட் பண்ணிடுவாங்க. தேர்தல் கமிஷனர் தன்னுடைய வெப்சைட்டில் வெளியிட்டுருவாங்க. அப்படி வெளியிட்டால் நமக்கு எல்லா டீட்டெயிலும் தெரியும். யார் எந்தெந்த கம்பெனி பணம் கொடுத்தாங்க, எந்தெந்த கட்சிக்கு பணம் கொடுத்தாங்க, எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாங்க அப்படின்ற எல்லா விவரம், முழு விவரம் எல்லாம் தெரிஞ்சிடும், தெரிய வரும். ஆனால் இவங்க என்ன ஃபார்மெட்டில் அதை கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் நமக்கு தெரியல. அப்படி ஃபார்மேட் மாற்றி கலப்படம் பண்ணி அப்படி இப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த டீட்டெயில்ஸு கரெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். டக்குன்னு நம்ம இவ்வளோ கொடுத்தாங்க, இவ்வளோ பண்ணாங்க இவ்வளோ இந்த கட்சிக்கு இவ்வளோ கொடுத்தாங்க, இந்த பார்ட்டி இவ்வளோ கொடுத்தாங்க, இந்த தேதியில் இவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி டீட்டெயில் கிடைக்கிறது கஷ்டம்னு நினைக்கிறேன். இவன் கேட்டபடி கொடுத்துருந்தா சரியாக இருக்கும். அப்படி அவங்க கொடுத்தாங்களா என்னன்னு தெரியலை. சரி, இது வந்து முடிஞ்சு, அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சுச்சு. ஏன்னா இவங்க உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டது, ஸ்டேட் பேங்க்கு அந்த டீட்டெயில்ஸை தேர்தல் பாண்டினுடைய டீட்டெயில்ஸாக கொண்டு போய் தேர்தல் கமிஷன்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ இது முடிஞ்சு. அடுத்து இது தொடர்பான ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். உச்ச நீதிமன்றன்றது உச்சபட்ச அதிகாரம் உள்ளது. இந்தியாவில் உச்சபட்ச அதிகாரம் உள்ளது உச்ச நீதிமன்றம். அப்படியாப்பட்ட உச்ச நீதிமன்றம் சொல்லும் போதே ஸ்டேட் Bank ஆஃப் இந்தியா ஏமாற்ற பார்க்குது. எனக்கு டீட்டெயில் இல்லை, கலெக்ட் பண்ண லேட் ஆகும், 4 மாதம் எனக்கு டைம் கொடுங்க, அது ரொம்ப கஷ்டம் எப்படின்லாம் கதை விட்டுட்டு இருக்குது. இது ஸ்டேட் Bank ஆஃப் இந்தியா. உச்சபட்ச அதிகாரம் இருக்கிற உச்ச நீதிமன்றத்துக்கிட்டே இது தன்னை வாலாட்டுதுன்னா, நம்ம மாதிரி இருக்கிற சாதாரண குடிமக்களுக்கு எந்தவித நமக்கு பவரும் இல்லை, எந்தவித அதிகாரமும் இல்லை, எந்தவித நமக்கு பேக்ரவுண்டும் இல்லை. அப்படி இருக்கிற ஒரு சாதாரண குடிமக்களுக்கு அவங்களுடைய தேவைகளையோ அல்லது அவங்களுடைய குறைகளையோ இவங்க எப்படி நீக்க போகிறாங்க, எப்படி சரி செய்வாங்க, எப்படி காது கொடுத்து கேட்பாங்க? அதை இவங்க கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. பண்ண மாட்டாங்கன்னு இல்லை, பண்ணுறது இல்லை. இதுதான் உண்மை. எப்போ நான் இப்படி அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, என்கிட்ட இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி தெரிய வந்தது. அதை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். என்ன பிரச்சனையாச்சு என்ன அப்படின்றத அடுத்த வீடியோவில் போடுறேன். இதெல்லாம் ஏன் பண்ணுறேன்னா, சில நண்பர்கள், நான் இந்த பேங்கை பற்றி சொல்கிறதுனால சில நண்பர்கள் அவங்களுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகளை என்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அது எந்த பேங்க்லனாலும் இருக்கலாம், அவங்களுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகளை என்கிட்ட சொல்கிறாங்க. சார் இது கொஞ்சம் நீங்கள் வீடியோவில் போடுங்க சார், இதை பற்றி கொஞ்சம் நீங்கள் பேசுங்க சார், மக்களுக்கு தெரியட்டும் அல்லது அதிகாரிங்களுக்கு தெரியட்டும், அப்பயாச்சும் அவங்க திருந்துவாங்க, அப்பயாச்சும் அவங்க மாறுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் அது இதையெல்லாம் போடுறோம் இல்லையா. மற்றபடி நான் வந்து போடணுன்னு ஒன்றும் இல்லை. மக்களுக்கு அந்த டீட்டெயில் மட்டும் சொல்லிட்டு போயிடுவோம், பேங்க்கை பற்றி டீட்டெயில் மட்டும் சொல்லிட்டு போயிடுவேன். சில பொதுமக்கள் கேட்கறதுனால தான் இது மாதிரி குறைகளை எல்லாம் கூட சுட்டி காட்ட வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. இது உங்களுக்கு பயனுள்ளதுதான் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.